திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 55வது திருப்பதிகம் பண் பழந்தக்கராகம், தலம் திருமாற்பேறு, திருச்சிற்றம்பலம். ஊறியார் தரு நஞ்சினை உண்டுமை நீறு சேர்திருமேனியர் சேறு சேர்வயல் தென் திருமாற்பேற்றின் மாறிலா மணிகண்டரே. தோடையார் மாமலர் கொண்டு இரு போதும் உம்மை அடைவாராம் அடிகள் என மடையார் நீர் மல்கு மன்னிய மாற்பெரு உடையீரே உமை உள்கியே. பையாரும் அரவம் கொடுவாட்டிய கையானென்று வணங்குவர் மையார் நஞ்சுண்டு மார்பேற்றிருக்கின்ற ஐயானின் அடியார்களே. சால மாமலர் கொண்டு சரண் என்று மேலையார்கள் விரும்புவர் மாலினார் வழிபாடு செய்மார்பேற்று நீலமார்கண்ட நின்னையே. மாறிலாமணியே என்று வானவர் ஏறவே மிக ஏத்துவர் கூரணே குலவும் திருமாற்பேற்றின் நீரனே என்று நின்னையே. உரையாதாரில்லை ஒன்றும் நின் தன்மையை பரவாதாரில்லை நாள்களும் திரையார் பாலியின் தென்கரை மார்பேற்று அரையானே அருள் நல்கிடே. அரசளிக்கும் அரக்கன் அவந்தனை உரை கெடுத்தவன் உள்கிட வரமிகுத்த எம்மார்பேற்று அடிகளை பரவிட கெடும் பாவமே. இருவர் தேவரும் தேடித் திரிந்தே நீ ஒருவரால் அறி ஒன்னிலன் மருவு நீள் கழல் மார்பேற்று அடிகளை பரவுவார் வினை பாருமே. தூசு போர்த்தூழல்வார்க்கை துற்றனும் நீசர்தம் முறை கொள்ளேலும் கொள்ளலும் தேசம் மல்கிய தென் திருமாற்பேற்றின் ஈசன் என்று எடுத்து ஏத்துமே.
மன்னி மாலோடு சோமன் பணி செய்யும் மன்னும் மாற்பேற்று அடிகளை மன்னு காழியுள் ஞான சம்பந்தன் சொல் பண்ணவே வினை பாருமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கருணாம்பிகை அம்மை உடனுறை அருள்மிகு தயாநிதீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.